ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வாங்கியிருந்தேன். இது வந்து என்னென்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாமா? இது வாங்கி 2 நாள் ஆச்சு. அந்த தாளிக்கிறதுக்கு போட காஞ்ச மிளகா இல்லை, அதனால் இதை காலையில் அந்த கட்டை பிரித்து கொஞ்சம் காஞ்ச மிளகா எடுத்தேன். இது 1 கிலோ குண்டு மிளகா. இது எதுக்குன்னா அரை கிலோ வந்து சில்லி ஃப்ளேக்ஸுக்கு அரைக்கிறதுக்கு, அரை கிலோ வந்து இந்த தாளிக்கிறதுக்கெலாம் நம்ம கிள்ளி போடுவோம்ல, அதுக்கு இந்த மிளகா. நம்ம ஒரு பாக்கெட் இந்த 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாங்குறது, 10 பாக்கெட்டு வாங்கினா கூட அது வந்து அரை கிலோ வராது. நம்ம இந்த மாதிரி அரை கிலோ மிளகா வந்து 105 ரூபா இது, அவ்வளோதான். 1 கிலோ 210 ரூபா. இந்த மாதிரி அரை கிலோ வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த எண்ணெய் வந்து நான் ரைஸ் பிராண்டும் மிஸ்டர் கோல்டும் வாங்குவேன். அப்புறம் இது வந்து உளுந்து 1.5 கிலோ, அப்புறம் பச்சை பயிறு, வெல்லம், பிளாக் காஃபி போடுறதுனால எங்களுக்கு வெல்லம் கொஞ்சம் செலவாகும். அப்புறம் ரவை வாங்குவேன். இந்த நாகா ரவை வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, அதனால் வாங்குவேன். அப்புறம் வந்து மிளகு தூள் காலி ஆயிடுச்சு, அதுவும் வீட்டில் அரைச்சி வைக்கிறதுக்காக 300 மிளகு வாங்கினேன். இது சிறுபருப்பு வந்து 1.5 கிலோ, அதுவும் காலி ஆயிடுச்சா, அதனால். அப்புறம் இது வந்து இந்த கருப்பு பேரிச்சம்பழம், இது வந்து இப்போ எல்லா கடையிலையும் கிடைக்கிது, நல்லா தான் கிடைக்கிது. அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா, மாதம் மாதம் இந்த 20ஆம் தேதிக்கு மேலே அதான் மளிகை சாமான் வாங்குறது. என்னென்ன பொருள் இல்லையோ அதெல்லாம் வந்து நோட்டில் எழுதி வச்சுக்கிடுவேன். எழுதி வச்சுக்கிட்டு கடைக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருவேன்னா, அவங்க வந்து எல்லாத்தையும் பொருள் போட்டு கொண்டாந்து வீட்டில் கொடுத்துருவாங்க. நம்ம நேரடியாக கடைக்கு போனால் நம்ம வந்து தேவையில்லாத பொருளெல்லாம் நம்மளுக்கு வாங்கணும்னு தோணும். அதனால தான் நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு தேவையான பொருள் மட்டும் தான் நம்ம வாங்குவோம். அப்புறம் இந்த இப்பி நூடுல்ஸு ஒரு அவசரத்துக்கு வாங்கி வச்சுப்பேன். நம்மளுக்கு உடம்பு சரியாட்டி என்ன செய்யறதுனே தெரியலை, அந்த மாதிரி சூழ்நிலைகளில் நம்ம செஞ்சாலும் பரவாயில்ல, உடம்பு சரியாட்டி வீட்டில் மற்றவங்க செஞ்சு சாப்பிட ஈஸியாக இருக்கும்ல, அதனால் இதை அவசரத்துக்கு வாங்கி வச்சுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.